உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் பேரறிவாளன். வருகிற 13ஆம் தேதி காலை 10 மணி அளவுல திருச்சியில மத்திய பேருந்து நிலையம் பக்கத்துல LKS திருமண மண்டபத்துல நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறை மாநில கலந்தாய்வு நடைபெற இருக்கு. இந்த கலந்தாய்வு முழுக்க முழுக்க மாணவர் பாசறை உறவுகளால ஒருங்கிணைக்கப்படக்கூடிய கலந்தாய்வு. இதுக்கான சீமான் அவர்கள் தலைமை தாங்குறாரு. மற்ற கட்சிகளின் மாணவர் அணிக்கும் நாம் தமிழர் கட்சியின் மாணவர் பாசறைக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, மற்ற கட்சி நீங்க திமுக எடுத்துக்கங்க. திமுகவுல மாணவர் அணியை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய ராஜீவ்காந்தி அவர்களுடைய வயசு 42. அதிமுகவுல மாணவர் அணியை தலைமை தாங்கி நடத்தக்கூடிய சிங்கை ராமச்சந்திரன் அவருடைய வயசு 37. ஆனா நாம் தமிழர் கட்சியில மாணவர் பாசறையில பொறுப்படுத்தி செய்யக்கூடிய மாணவர்களுடைய வயது எவ்வளவு தெரியுமா? அதிகபட்ச வயசு 26 வயது தான். எல்லாம் 21 வயசு, 22 வயசு, 23 வயசு, 18 வயசு, இந்த மாதிரியான பள்ளிகளில் கல்லூரிகளில் படித்துட்டு வரக்கூடிய மாணவர்கள் இந்த மாணவர் பாசறைக்கு தலைமை தாங்கி நடத்திட்டு வர்றாங்க. முழுக்க முழுக்க மாணவர் பாசறை உறவுகளால் இந்த கலந்தாய்வு ஒருங்கிணைக்கப்படுது. மிக சிறப்பாக நடத்தணும் அப்படின்னு திட்டமிட்டு நடத்திட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கூட்டம், மாணவர்கள் இளைஞர்கள் கூட்டம் வந்து இன்னைக்கு அரசியல்னா வெறும் திரைக்கவர்ச்சி தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுவல்ல அரசியல் அப்படின்னு இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்களை அரசியல் படுத்தணும், அவங்கள ஒரு நல்ல வழிக்கு கொண்டு போகணும். அதே நேரத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் மாணவர்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய செயல் திட்டம் என்ன அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஒரு திட்டத்தை வகுத்து கொடுக்க போறாரு. அப்போ இந்த கலந்தாய்வு முழுக்க முழுக்க மாணவர் பாசறை உறவுகளால் ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு கலந்தாய்வு. ஒரு பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கக்கூடிய ஒரு மாணவன், கல்லூரியில படிச்சுக்கக்கூடிய ஒரு மாணவன் வந்து அண்ணனை வச்சு, அண்ணன் சீமான் அவர்களை வச்சு ஒரு கலந்தாய்வு கூட்டம் போடணும், அந்த கலந்தாய்வு கூட்டத்தை மிக சிறப்பாக போடணும் அப்படின்னு ஒருங்கிணைச்சு அவன் நிதி பங்களிப்பு செலுத்துவானா? எவ்வளவு செலுத்திட முடியும்? அதிகபட்சம் 500 ரூபாய், 1000 ரூபாய், இப்படிதான் வந்து ஒவ்வொருத்தங்களும் தங்களால் முடிந்த 100 ரூபாய், 150 ரூபா, 50 ரூபான்னு போட்டு இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைச்சு நடத்திட்டு வரோம். ஆனா இந்த தொகை போதுமா அப்படின்னா போதாது. 1 லட்ச ரூபாய்க்கு மேல தொகை தேவைப்படுது. அதனால இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உறவுகள் தொடர்ச்சியா மரங்களின் மாநாடு, ஆடு மாடுகளின் மாநாடு, தண்ணீர் மாநாடு, மலைகள் மாநாடுன்னு இப்படி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் தொடர்ச்சியா நிகழ்வுகள் வந்து பெரிய அளவில் எடுத்துட்டு வர்றதுனால பொருளாதாரம் அப்படின்றது ரொம்பவே சிக்கலா இருக்கு. அதனால இந்த மாணவர் பாசறை உறவுகளுக்கு முன்னெடுக்கக்கூடிய இந்த மாநில கலந்தாய்வுக்கு உங்களுடைய பங்களிப்பு அவசியம் இங்க தேவைப்படுது அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலியை நான் பதிவு செய்கிறேன். வாய்ப்பு இருக்கக்கூடிய உறவுகள் உங்களால் முடிந்த நிதி, அது 100 ரூபாயா இருந்தாலும் சரி, 200 ரூபாயா இருந்தாலும் சரி, சில பேர் கேலிகிண்டல் பண்ணலாம், பாரு பிச்சை எடுக்கிறான் பாரு அப்படின்னு கேலிகிண்டல் பண்ணலாம். தாராளமாக கேலிகிண்டல் பண்ணுங்க. அப்படி கேலிகிண்டல் பண்ணக்கூடியவங்களும் ஒரு 100 ரூபாய் 200 ரூபாய் போட்டுட்டு கேலிகிண்டல் பண்ணால் எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். உங்களால் முடிந்த தொகை 100, 200, 300ன்னு போட்டு, ஏன்னா நாம் தமிழர் கட்சி வந்து பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகள்கிட்ட வந்து காசு வாங்கி கட்சி நடத்தலை, பெரிய பெரிய முதலாளிகள்கிட்ட காசு வாங்கி கட்சி நடத்தலை.
இங்கே லாட்ரி சீட்டு வித்து கட்சி நடத்தலை. இங்கே வந்து 100 ரூபா 200 ரூபான்னு மக்களுக்காக அரசியல் பண்ணக்கூடிய நம்ம மக்கள்கிட்ட இருந்து தான் பணத்தை வாங்கி நம்ம அரசியல் செய்ய வேண்டிய நிலைமைக்கு, மக்கள் அரசியல்னா அதான், மக்களுக்காக நம்ம அரசியல் செய்கிறோம். அப்போ அந்த மக்கள்கிட்ட இருந்து தான் நிதி வாங்கி நம்ம அரசியல் செய்ய முடியும். அந்த அரசியலை நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குது. இதுக்கு என்ன வேணா பேர் வச்சுட்டு போட்டோம். நீங்க இந்த கலந்தாய்வுக்கு சின்ன சின்ன பசங்க எடுக்கக்கூடிய இந்த கூட்டத்துக்கு தங்களால் முடிந்த நிதி உதவி கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வங்கி கணக்குக்கு உங்களுடைய பணத்தை நீங்க போடுங்க. அதே போல இந்த கலந்தாய்வு சார்ந்து ஏதாவது விவரங்கள் வேணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா, தகவல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது என்னோட எண்ணு தான். உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ அந்த தகவலை நான் பகிர்ந்து கொள்றேன். துளி துளியாய் இணைவோம் பெருங்கடலாகும் கனவோடு.